வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தி நொதுமல். இன்றைய தலைப்பில் கூறப்பட்ட நொதுமல் என்ற வார்த்தை பிறமொழி வார்த்தை அல்ல, நம் இறை தமிழில் உள்ள ஒரு மிக சிறப்பான வார்த்தை. இதன் பொருள் என்னவென்று பார்ப்போம். நட்பு, பகை என்ற இரண்டு வார்த்தைகளை நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். நட்புக்கு எதிர்ப்பதம் பகை என்பதையும் நீங்கள் அறிந்த செய்திதான். இன்று நாம் பலருடன் பழகுகின்றோம். சிலருடன் நட்புடன் இணக்கமாக இருக்கின்றோம். சிலருடன் வெறுப்புணர்ச்சி மேலிட பகை பாராட்டுகின்றோம். இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்றை பற்றி கொண்டுதான் நம் வாழ்வின் சக்கரம் சுழலுகின்றது. ஆனால் நம்மில் மிகச் சிலர் மட்டும் நட்பும் இன்றி பகையும் இன்றி நடுவு நிலையில் இருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்க இயலுமா என்றால் கண்டிப்பாக இயலும். பயன் நோக்கமும் தன்முனைப்பும் இல்லாத இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்தால் இது சாத்தியம்தான். ஆனால் பயன் நோக்கமும் தன்முனைப்பும் தான் நம் உயிர் மூச்சாக இருக்கின்றது. இவைகளை தவிர்த்துவிட்டு வாழ வேண்டும் என்று எவர் கூறினாலும் அவர் எதிரியாக பாவிக்கப்படுகின்றார், சமூகத்தால் புறக்கணிக்கப்படுகின்றார். தன்முனைப்பு துளியும் இல்லாத அகங்காரம் தணிந்த வாழ்க்கையை வாழ்வதில் நமக்கு விருப்பம் இல்லை. எனவேதான் இக்கருத்துக்களை புறக்கணித்து ஒன்று நட்புடன் வாழ்கின்றோம் அல்லது பகையுணர்ச்சியுடன் வாழ்கின்றோம். நட்புடன் வாழ்வது சிறப்பானதுதான். ஆனால் நம்மால் அதில் நீடித்து நிலைத்து இருக்க முடிகின்றதா? இல்லை. இன்றைய நண்பன் நாளை எதிரியாகி விடுகின்றான். சரி, பகையுணர்ச்சியுடன் வாழ்வது இழிவு என்று கூறினால் நம்மால் அதை தவிர்க்க முடிகின்றதா? இல்லை. எனவே நட்பும் சரி பகையும் சரி இரண்டுமே நிரந்தரம் அல்ல என்பது தெளிவாகின்றது. நட்பும் இல்லாத பகையும் இல்லாத நிலை என்று ஒன்று உண்டா என்றால் ஆம், உண்டு. அந்த நிலையை விளக்கும் சிறப்பான தமிழ்ச் சொல்தான் தலைப்பில் கூறப்பட்ட நொதுமல் என்ற சொல். நொதுமல் என்ற பண்பில் நாம் வாழும்போது நம்மிடம் சார்புத்தன்மையும் இருக்காது, விரோதத்தன்மையும் இருக்காது. நொதுமல் என்பதை நடுவு நிலைமை என்று புரிந்து கொண்டு தொடர்ந்து கேளுங்கள். நடுவுநிலை என்பது நட்பு பகைக்கு அப்பாற்பட்ட சிறப்பான தனிநிலை. உண்மையை கண்டடைய விருப்பம் உடையவர்களுக்கு இருக்க வேண்டிய முக்கிய பண்பு நடுவுநிலை என்ற நொதுமல். நடுவு நிலையில் அல்லது நொதுமல் நிலையில் இருக்கும் ஒரு நீதிபதியால் மட்டுமே உண்மையை கண்டறிய இயலும், நல்லதொரு தீர்ப்பையும் வழங்க இயலும்.
இன்று நீங்கள் நண்பர்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் அனைவரது உருவத்தையும் சிறிது நேரம் கண்முன்னே கொண்டு வாருங்கள். நாம் ஏன் நண்பர்களாக நீடிக்கின்றோம் என்ற கேள்வியை எழுப்பி பாருங்கள். இரண்டு உண்மைகள் வெளிப்படும். ஒன்று, நாம் பிறருடன் பயன் நோக்கங்களுடன் பழகி இருப்போம். இரண்டு, பிறர் நம்முடன் பயன் நோக்கங்களை முன்வைத்து பழகி இருப்பார்கள். எவ்வித பயன் நோக்கங்களும் இன்றி நாம் எவருடனும் பழகுவதில்லை. அவ்வாறே பிறரும் நம்முடன் பழகுவதில்லை. இதுதான் இன்றைய உலகியல் நிலை. இந்த உண்மையை ஏற்பது என்பது உங்களுக்கு சற்று சிரமமாக இருக்கும். ஆனால் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் ஆம், உண்மைதான் என்று உணர்வீர்கள். இவ்வாறு பயன் நோக்கங்களை முன்வைத்து கூடும் கூட்டம் எல்லாம் உண்மை உறவுகள் அல்ல. இவைகள் அனைத்தும் வெற்று தொடர்புகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். நட்பும் இன்றி பகையும் இன்றி நொதுமல் என்ற நடுவு நிலையில் நீங்கள் வாழும்போது உங்களைச் சுற்றி தொடர்புகள் இருக்காது. மிக மிக சொற்பமான உறவுகள் மட்டுமே இருக்கும். சொற்பமான உண்மை உறவுகளைக் காட்டிலும் மிகுதியான பாசாங்கு தொடர்புகள்தான் நமக்கு பிடித்திருக்கின்றது. எனவேதான் நட்பே சிறப்பு என்று கூறி சார்புத்தன்மையில் வாழ்கின்றோம். நட்பில்தானே உரிமை இருக்கின்றது என்பீர்கள். ஆம், உண்மைதான். அந்த உரிமைக்கும் கூட ஒரு எல்லை உண்டு. நிபந்தனைகளுடன் கூடிய அரவணைப்பு மட்டுமே உண்டு. ஆனால் நொதுமலில் உரிமைக்கு எல்லையில்லை என்பது மட்டுமல்ல, நிபந்தனைகள் அற்ற அரவணைப்பும் நிரந்தரமாக இருக்கும். உலகியல் இன்பங்களை அனுபவித்து வாழ நட்பு தேவையான ஒன்றுதான், மறுக்கவில்லை. ஆனால் நட்பு, பகை என்ற இரண்டையும் உள்ளடக்கிய நொதுமல் வாழ்க்கை என்பது இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் ஆனந்தத்தை வழங்கக்கூடியது என்று புரிந்து கொள்ளுங்கள். நட்பு நம்பிக்கையை வளர்க்கும், பகை சந்தேகத்தை வளர்க்கும். நம்பிக்கை மற்றும் சந்தேகம் என்ற இரண்டும் உண்மையை உணர்வதற்கு பெரும் தடை என்று உணர்ந்து நொதுமல் என்ற நடுவு நிலையில் வாழும்போது அங்கு நம்பிக்கையும் இருக்காது, சந்தேகமும் இருக்காது. உண்மையான புரிதல் மட்டுமே இருக்கும். புரிதல் இருக்கும் இடத்தில் ஆனந்தம் இருக்கும். எனவே நொதுமல் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு, ஆனந்த வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று என்று புரிந்து கொண்டு பின்பற்ற முயற்சி செய்யுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.